ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் பாண்டுரங்கன். பேக் டு பேக் ரயில்வேல நாலு எக்ஸாமுக்கு நோட்டிஃபிகேஷன் வரப்போகுது. டிஎன்பிஎஸ்சி படித்த பசங்களாம் ரயில்வே எக்ஸாம்ஸில் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் சிலபஸை நீங்கள் கவர் பண்ணிட்டீங்க. இந்த வீடியோவில் என்ன புக்ஸ் படிக்கலாம், ரயில்வே எக்ஸாம்ஸ்க்கு எப்படிலாம் பிளான் பண்ணி படித்தா கண்டிப்பாக ரயில்வே எக்ஸாம் பாஸ் பண்ணலான்றதான் சொல்ல போகிறேன். நான் சொல்கிறத கரெக்டாக ஃபாலோ பண்ணி படிச்சிங்கன்னா கண்டிப்பாக ஆறு மாதத்தில் ரயில்வே எக்ஸாமை பாஸ் பண்ணலாம். அக்டோபர் இருபத்தி ஒன்றாந்தேதி என்டிபிசி கிராஜுவேஷனுக்கு அப்ளிகேஷன் அப்ளிகேஷன் ஸ்டார்ட் ஆகுது. அக்டோபர் இருபத்தி எட்டாம் தேதி என்டிபிசி அண்டர் கிராஜுவேஷனுக்கு அப்ளிகேஷன் ஸ்டார்ட் ஆகுது. அக்டோபர் முப்பத்தி ஒன்றாம் தேதி ஜூனியர் இன்ஜினியர் எக்ஸாமுக்கு அப்ளிகேஷன் ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கப்புறமா டிப்பர் டிசம்பர் மாதம் புதுசாக ரயில்வேல குரூப் டி எக்ஸாம் நோட்டிஃபிகேஷன் வரப்போகுது. இந்த எக்ஸாம்ஸ் எல்லாத்துக்குமே காமனான சிலபஸ் தான். ஃபஸ்ட்டு நான் என்ன புக்ஸ்லாம் ரெஃபர் பண்ணி படிக்கணும்னு சொல்கிறேன், அதுக்கப்புறமா எப்படி படிக்கணும்னு நான் ஐடியா சொல்கிறேன். நீங்கள் ரயில்வேக்கு காமனாக படிக்க வேண்டியது மேக்ஸ், அதாவது ஆப்டிடியூட், அடுத்தது ரீசனிங், அதுக்கு அடுத்தது science, social science, static G K, current affairs. இதுதான் நீங்கள் படிக்க வேண்டியது. ஆல்ரெடி டிஎன்பிஎஸ்சி படித்த பசங்க இது எல்லாமே படித்தது தான். ஆனால் ரயில்வேக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கொஞ்சம் படிக்கல. அதனால தான் நீங்கள் already fifty percent syllabus cover பண்ணிட்டேன்னு சொல்லிட்டேன். இப்போ ரயில்வேக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் மாடிஃபை பண்ணி படித்தாலே போதுமானது. ஃபஸ்ட்டு மேக்ஸ் ஆப்டிடியூட் பார்ப்போம், ஓகேங்களா? இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்டாக இருந்தால் ஒய்சிடி பப்ளிகேஷன் புக்ஸை ரெஃபர் பண்ணிக்கலாம். தமிழ் மீடியத்துக்கு ரயில்வே கணிதம் சொல்லிட்டு அக்னி பப்ளிகேஷனில் புக்கு போட்டிருக்காங்க. இந்த புக்கு படித்தாலே போதும். இந்த புக்கு படித்தாலே மேக்ஸுக்கு இருபத்தஞ்சுக்கு இருபத்தி ரெண்டு மார்க் வரைக்கும் சாலிடாக எடுக்கலாம். ரயில்வே எக்ஸாம்ஸில் கேட்ட ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் ரெண்டாயிரத்தி ஐநூறு கொஷின்ஸை இவங்க டாபிக்ஸ் பிரித்து கான்செப்டாக கொடுத்துருக்காங்க. இந்த புக்கோட ரேட் வந்து ஃபோர் ஹண்ட்ரட், ஓகேங்களா? இந்த புக்கு வாங்குறவங்களுக்கு காம்ப்ளிமெண்ட்டாக N T P C previous year question paper இருபத்தஞ்சு கொஷின் பேப்பர் பிடிஎஃப் கொடுக்குறாங்க. அதே மாதிரி sixth to tenth C B S E book, science book, social science book பிடிஎஃப்பும் அவங்க வந்து காம்ப்ளிமெண்ட்டாக கொடுக்குறாங்க. ரயில்வே கணிதம் புக்கு வாங்கணும்னு விருப்பம் இருக்கிறவங்க டிஸ்பிளேல தெரிகிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மேக்ஸ் புக்குன்னு சொல்லி மெசேஜ் அனுப்புங்க, அவங்க டீட்டெயில் சொல்லுவாங்க. அடுத்தது ரீசனிங். ரீசனிங்க்கு இங்கிலீஷில் வந்து ஒய்சிடி பப்ளிகேஷன் புக்ஸை ரெஃபர் பண்ணிக்கலாம். நீங்கள் ஒய்சிடி பப்ளிகேஷன் வெப்சைட்லேயே இருக்குது, அதிலே போனீங்கன்னா நிறைய புக்ஸ் அவைலபிள் இருக்கும், அதை நீங்கள் பார்த்து வெரிஃபை பண்ணிக்கலாம். ரீசனிங்க்கு தமிழில் பெஸ்ட்டாக புக்கு கிடையாது. அதுக்கு பதிலாக நீங்கள் previous year question paper, railway question paper இருக்குல்ல, அதை ப்ராக்டிஸ் பண்ணாலே போதுமானது. ஆல்ரெடி மேக்ஸ் புக் வாங்குறவங்களுக்கு இங்கே காம்ப்ளிமெண்ட்டாக இருபத்தஞ்சி என்டிபிசி கொஷின் பேப்பர் கொடுக்குறோன்னு சொல்லியிருந்தாங்கல்ல, ஸோ அந்த புக்கை அந்த கொஷின் பேப்பரே நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்களேன், உங்களுக்கு ரீசனிங் ஒர்க் அவுட் ஆகிடும். ஏன்னா ரீசனிங் ஃபுல் அண்ட் ஃபுல் லாஜிக்கலாக நீங்கள் திங்க் பண்ணி ஆன்சர் பண்ணுற மாதிரி தான். அங்கே பெருசாக கான்செப்ட்லாம் உங்களுக்கு கிடையாது. ஜஸ்ட்டு நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ ப்ராக்டிஸ் பண்ணுறீங்களோ லாஜிக்கல் திங்கிங்கில் நீங்கள் ஆன்சர் அடிச்சிடலாம். அடுத்தது science, social science. Already T N P S C படித்தவங்க சமச்சீர் கல்வி படிச்சிருப்பீங்க. சமச்சீர் கல்வி படித்தவங்க அது பெஸ்ட்டாக இருக்குது. சிபிஎஸ்சி புக்கை விட, அதாவது என்சிஆர்டி சிலபஸ் புக் இருக்குல்ல, அதை விட சமச்சீர் கல்வி சூப்பராக இருக்குது. நீங்கள் அதை படித்தா, சமச்சீர் கல்வி படிச்சிருந்தால் அதுவே போதுமானது. அதை படிச்சுட்டு ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் இருக்குல்ல, அதை ப்ராக்டிஸ் பண்ணாலே போதும், உங்களுக்கு இங்கே எப்படி அப்ஜெக்டிவ் கேட்குறாங்கன்றத ஐடியா கிடச்சிரும். சில பேர் டிஎன்பிஎஸ்சிக்கு படிச்சிருக்க மாட்டாங்க, இப்போ தான் புதுசாக ரயில்வேக்கு தான் ஃபோக்கஸ் பண்ணி படிக்கணுன்றவங்க என்சிஆர்டி புக்ஸ்ன்னு சொல்லுவாங்க, சிபிஎஸ்சி சிலபஸ் புக் இருக்குல்ல, அதை படித்தா போதுமானது. இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து என்சிஆர்டி வெப்சைட்டில் வந்து six to tenth C B S E book English version வந்து பிடிஎஃபாக கிடைக்கும். அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி படிச்சுக்கலாம். தமிழ் மீடிய பசங்களுக்கு சிபிஎஸ்சி புக்கு புக்ஸாகவும் கிடைக்காது, பிடிஎஃபாகவும் கிடைக்காது. ஆல்ரெடி மேக்ஸ் புக் வாங்குறவங்களுக்கு நாங்கள் அந்த six to tenth C B S E புக்கை வந்து காம்ப்ளிமெண்ட்டாக கொடுக்குறோம்னு சொல்லியிருந்தால அந்த புக்ஸை வந்து பிடிஎஃப் காம்ப்ளிமெண்ட்டாக கொடுப்போம். அதை நீங்கள் வாங்கி படிச்சுக்கலாம். நீங்கள் ஸ்ட்ராட்டஜிக்கு படிக்கணும்னா ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு இந்தியா பொலிட்டிக்கல் மேப் எடுத்து வீட்டில் மாட்டி வச்சுருக்கீங்க. அதில் எல்லா டீட்டெயில்ஸும் உங்களுக்கு இருக்குது. நீங்கள் படிச்சுட்டே இருப்பீங்க. மைண்ட் டைவர்ஷனுக்கு அந்த மேப்பை பார்த்து ஒரு ஸ்டேட்டை பார்க்குறீங்க, அந்த ஸ்டேட்டில் வந்து கேபிட்டல் என்ன, சிஎம் யார், கவர்னர் யாருன்னு ரீகால் பண்ணுங்கள். அதே மாதிரி மேப்பில் ஹிண்ட் கொடுத்துருப்பாங்க, அங்கே ஏர்போர்ட் எங்கே இருக்குது, அதே மாதிரி வந்து மைன்ஸ் எங்கே இருக்குது, டேம்ஸ் எங்கே இருக்குது, ரிவர்ஸ் எங்கே இருக்குதுன்னு எல்லாமே அதில் யூனிக்காக ஐடென்டிஃபை கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணாலே போதுமானது. ஸ்டாட்டிக் ஜிகே அழகாக நீங்கள் கற்றுக்கலாம். கரண்ட் அஃபேர்ஸ் நல்லா படிக்கிறதுக்கு ஒரே வழி என்னன்னா, தினமும் அட்லீஸ்ட் ஒரு மணி நேரமாவது நியூஸ் பாருங்கள். நியூஸ் பார்க்க பார்க்க அப்சர்வேஷனில் தான் நீங்கள் கரண்ட் அஃபேர்ஸை நீங்கள் நோட் பண்ணிக்க முடியும். நீங்கள் எழுதி வச்சு எவ்வளோ மனப்பாடம் பண்ணாலும் அது கொஞ்சம் மறக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. Day to day current affairs படிச்சிங்கன்னா நிறைய நேம்ஸ், நிறைய இன்ஃபர்மேஷன் நீங்கள் கேதர் பண்ணிக்கலாம். கரண்ட் அஃபேர்ஸ் பார்க்குறதுக்கு டைம் இல்லை, நான் ஒர்க் பண்ணிகிட்டே படிக்கிறேன்றவங்களுக்கு நாங்கள் எங்களோட AGNIE CAREER EXPRESS WhatsApp சேனலில் தினமும் முக்கியமாக வர கரண்ட் அஃபேர்ஸ்லாம் எடுத்து போடுறோம். அதை நீங்கள் நோ நோட் பண்ணிக்கோங்க. அதோட channel Agni career express WhatsApp சேனலோட லிங்க் வந்து கீழே நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இங்கே டிஎன்பிஎஸ்சி பசங்க நிறைய பேர் ரயில்வேல ஸ்கோர் பண்ண முடியாததுக்கு காரணம் என்னன்னா, இங்கே நெகட்டிவ் மார்க் இருக்குது. டிஎன்பிஎஸ்சியில் நெகட்டிவ் மார்க் கிடையாது. இங்கே மூணு கொஷின் தப்பாயிடுச்சுன்னா ஒரு மார்க் போயிடும், ஒரு கொஷின் தப்பாயிடுச்சுன்னா பாயிண்ட் த்ரீ த்ரீ மார்க் போகும். தெரியாத கொஷினை தொடவே தொடாதீங்க, தெரிஞ்சதை மட்டும் அட்டன் பண்ணிவிட்டு பாஸ் பண்ணிடலாம். அடுத்தது டிஎன்பிஎஸ்சி மாணவர்களுக்கு நிறைய பேர் ரயில்வேல ஃபேஸ் பண்ணுற ப்ராப்ளம் என்னென்னா டைம் மேனேஜ்மெண்ட் கிடையாது. இங்கே நிறைய பேர் சொல்கிற விஷயம்னா, நான் நூறு கொஷின் பார்க்கவே இல்லை, நான் பார்த்ததே எண்பத்தஞ்சு கொஷின் தான் பார்த்தேன், பதினஞ்சு கொஷின் நான் பார்க்கவே இல்லைன்னுவாங்க. அது மாதிரி தப்பு பண்ணக்கூடாது. நீங்கள் நூறு கொஷின்ஸும் பார்க்கணும். ரயில்வேயோட ட்ரிக்ஸ் என்ன தெரியுமா, ஸ்டார்டிங்கில் எல்லாமே கஷ்டமான கொஷினாக கொடுத்துருவான், அதுலேயே நீங்கள் டைம் வேஸ்ட் பண்ணுறீங்க. லாஸ்ட் ஒரு பதினஞ்சு கொஷின் இருக்குல்ல, ரொம்ப ஈஸியான சம்மாக இருக்கும், ஒரு கொஸ்டினாக இருக்கும், அதெல்லாம் பத்து செகண்ட் ஆன்சர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் அங்கே நீங்கள் அந்த கொஷின்ஸே பார்க்காம பார்க்காம ஸ்கிப் பண்ணிட்டு விட்டு போயிடுவீங்க. அடுத்தது போன வருஷம் கட் ஆஃபை பிளான் பண்ணி வச்சு படிக்கிறது. அது மாதிரி கட் ஆஃபை பிளான் பண்ணி பிளான் பண்ணி படிக்காதீங்க. போன வருஷம் எவ்வளோ வேகன்சி, கொஷின் பேப்பர் டஃப்னஸ் எவ்வளோ காம்படிஷன் பொறுத்து தான் எப்போவுமே கட் ஆஃப் மார்க் மாறும். போன வாட்டி அறுபது வந்ததுனால இந்த வாட்டி அதே அறுபதோ இல்லை அறுபத்தி ரெண்டு வரப்போகிறது கிடையாது. ஏன் எழுபத்தஞ்சு கூட வரலாம். ஏன்னா இதெல்லாம் முன்னாடியே ப்ரீ பிளான் பண்ண முடியாது. அதனால் கட் ஆஃப் மார்க்கை வச்சு பிளான் பண்ணி படிக்கிறதெல்லாம் விட்டுருங்க. உங்களோட focus hundred out of hundred நீங்கள் எடுக்கணும். நீங்கள் நூற்றுக்கு நூறு வாங்கணும்னு நினச்சி படித்தா தான் உங்களால் ஒரு எண்பத்தஞ்சிலேருந்து தொண்ணூறு மார்க் வாங்க முடியும். அப்போ தான் கன்ஃபார்ம் ரயில்வே எக்ஸாம் பாஸ் பண்ண முடியும். உங்களோட ஃபோக்கஸ் எய்மே வந்து அறுபத்தஞ்சு மார்க் தான் வாங்குறதுல இருந்துன்னா நீங்கள் வாங்குறதே ஐம்பது தான் வாங்குவீங்க. நீங்கள் ஒரு நாளைக்கு கான்சன்ட்ரேட்டடாக ஆறு மணி நேரம் படித்தா போதுமானது. ஓகேங்களா?
அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மணி நேரம் ரிவிஷனுக்கு வச்சுக்கணும். புதுசாக கற்றுக்கிற விஷயம் ஆறு மணி நேரம், படித்ததை ரிவிஷன் பண்ணுறதுக்கு ரெண்டு மணி நேரம். ஏன்னா நம்ம படிச்சுட்டு போயிட்டே இருந்தோம்னா படித்தது எல்லாமே கொஞ்சம் மறந்த மாதிரி இருக்கும். அதனால் தினமுமே ரிவிஷனுக்கு ஒரு ரெண்டு மணி நேரம் வச்சுக்கணும். ஸோ டோட்டலாக எயிட் ஹவர்ஸ் படிக்கணும். நீங்கள் இந்த எயிட் ஹவர்ஸையும் கண்டினியூஸாக படிக்கக்கூடாது. ஒரு ரெண்டு மணி நேரம் படிக்கணும், அதுக்கப்புறம் ஒரு அரை மணி நேரம் பிரேக் விடணும், அதுக்கப்புறமா ஒரு ரெண்டு மணி நேரம் படிக்கணும், அதுக்கப்புறம் அரை மணி நேரம் பிரேக் விடணும். ஏன்னா அப்போ தான் உங்கள் பிரெயின் வந்து பிரேக் கிடைக்கும் போது தான் கொஞ்சம் ஃப்ரெஷ் ஆகும். ஓகேங்களா? ஃப்ரெஷ்ஷாக ஆகிற பிறகு தான் இன்னும் நல்ல கான்செப்டை அந்த அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி ஏற்றுக்க முடியும். சிலபஸ் கம்ப்ளீட் பண்ண பிறகு குறைஞ்சபட்சம் ஐம்பது previous year question paper, railway question பேப்பராவது நீங்கள் டெஸ்ட் ப்ராக்டிஸாக போடணும். நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ டெஸ்ட் ப்ராக்டிஸ் அட்டன் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது. ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு டைம் மேனேஜ்மெண்ட் கிடைக்கும். அப்போ தான் நீங்கள் என்னென்ன மிஸ்டேக்ஸ் பண்ணுறீங்கன்னு நீங்கள் உங்களையே திருத்திக்க முடியும். நீங்கள் டெஸ்ட் ப்ராக்டிஸ் அட்டன் பண்ண அட்டன் பண்ண தான் நெகட்டிவ் மார்க்கையும் நீங்கள் குறைக்க முடியும். அதனால் டெஸ்ட் ப்ராக்டிஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். வாரத்தில் ஏழு நாளும் படிக்காதீங்க, வாரத்தில் ஆறு நாள் படிங்க. ஒரு நாள் வந்து நீங்கள் ஃபுல் கம்ப்ளீட் ரெஸ்ட், புக்கையே தொடக்கூடாது. ஏன்னா அந்த ஒரு நாள் நீங்கள் ரெஸ்ட் எடுத்தால் தான் மீதி ஆறு நாள் நல்லா எஃபெக்டிவாக படிக்க முடியும். அடுத்தது காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கு நல்ல ஹெல்த்தி ஃபுட்டு சாப்பிட்ணும். ஹெல்த்து நல்லா இருந்தால் தான் நீங்கள் எஃபெக்டிவாக படிக்க முடியும். அதுக்கடுத்தது நல்லா தூங்கணும். குறைஞ்சபட்சம் ஒரு ஏழு மணி நேரமாவது தூங்குறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ தூங்குறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்கள் பிரெயின் நல்லா ஆக்டிவேட்டடாக அடுத்த நாள் வேலை செய்யும். நான் சொல்கிற மாதிரி கரெக்டாக எஃபெக்டிவாக நீங்கள் படிச்சிங்கன்னா கண்டிப்பாக ரயில்வே எக்ஸாம் பாஸ் பண்ணலாம். All the best. Thank you friends.